ஹாய், இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் பண்ண போகிறீங்க?
இன்னைக்கு ஸ்நாக்ஸ் இல்லை, சாப்பாடு செய்ய போகிறோம். மதியத்துக்கு சாப்பாடு இல்லை, டைம் ஆயிடுச்சு. அதனால நான் சிம்பிளாக ஒரு குழம்பு வைக்க போகிறேன்.
எனக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு.
அதுக்கு தான் சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் செய்ய செய்யக்கூடிய ஒரு குழம்பு நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
குழம்பா? என்ன குழம்பு?
ஆமாம்.
அப்படி என்ன குழம்பு பத்து நிமிஷத்தில்?
ஹாய் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் வில்லேஜ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்களுடைய நந்து பிரபு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறேன். ஒரு பத்தே நிமிஷத்தில் பேச்சுலருக்கெல்லாம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு குழம்பு இது. இது வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யக்கூடியது தான். அதுக்கு நான் என்னென்ன எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு ஒரு ஏழு பல்லு இடித்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வச்சு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம்.
ஆமாம், கார குழம்புன்னு சொன்னீங்க. மிளகா அதிகமாக தானே எடுக்கணும், கம்மியாக தான் இருக்குது.
ஏன் இந்த வெயிலுக்கு மிளகா அதிகமாக வச்சா என்ன ஆவறது மனுஷன், அதனால மீடியமாக தான் எடுத்துட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாமே. அப்பயே ஒரு ஐட்டத்தை விட்டீங்களே, தக்காளி போடுறது இல்லையா?
என்னது எடுத்து வச்சிருக்கேன், நான் உங்ககிட்ட காமிக்கல. இது வந்து ஜாரில் வந்து அடித்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி ஜாரில் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
சொல்லணும் தானே.
இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், டைம் ஆயிடுச்சு. எங்கே கடையே
கடாயின்னு சொல்லிட்டு குக்கர் எடுத்துட்டுங்கிற.
கடை எடுத்து வச்சிட்டேன். அது அவர் வச்சு விளையாண்டுக்கிறாரு.
டாய்,
சரி, சுட சுட சாதமும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசி ஊற வச்சுக்கலாம்.
டைம் ஆயிடுச்சியா? சட்டுன்னு வச்சிடுறியா? சரி, ஹலோ ஹலோ, ஜம்முன்னு உக்காந்துட்டுக்கிறீங்க சாரு.
அவருக்கு என்னப்பா,
ம்.
இன்னைக்கு வந்து ரொம்பவே டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, துணியெல்லாம் துவைக்கிறது இருந்துச்சு. துவைச்சிட்டு சீக்கிரமாவே கூட்டிட்டு வந்துட்டேன். சீரியஸாக போயிட்டு போய் கூட்டிட்டு வந்ததுனால சாப்பாடு செய்ய முடியல. இப்போதான் கூட்டிட்டு வந்து அவனுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து இவனுக்கெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ள மாமாவும் வந்துட்டாரு. எண்ணெய் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஜீரகம், கடுகு, இடிச்சு வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக போதும்னா காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க.
ஆனால் சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம வெட்டாமல் அப்படியே போடுறது தான் நல்லா இருக்கும்ல.
இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிக்கலாம்.
வெங்காயத்தை நான் நோட் பண்ணிகிட்டே இருக்கட்டா?
என்ன பண்ணாத, நான் சும்மா தான் வச்சுக்கிறேன்.
ஒருத்தருக்கு மிக்சி ஆன் பண்ணி ஆகிடும். நாட்டி விட்டேன். கேமராமேன் கேமராமேன் வேலையை பார்த்தா போதுமா?
இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறீங்க நல்லா இருக்குது நல்லா இல்லை, அட்லீஸ்ட் திட்டியாச்சும் ஒரு கமெண்ட் போட்டுருங்களேன். நந்து வேற டெய்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்கு. என்ன ஒரு சரி சொல்லிடுங்க, ம் ஒரு கமெண்ட் கூட போட மாட்டேன்றாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க.
வீட்டு மிளகா தூள்.
அது நல்லா இருக்குது நல்லா இல்லை, இல்லை இப்படி வேணும் இப்படி வேணான்னு எதுனா சொன்னாங்கன்னா கூட அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
இன்னும் மிளகுத்தூள் போட்ட உடனே வாசனை தூக்குது.
காரக்குழம்பு கம கம வாசம்.
என்ன புளியை டப்பாவா நீ ஏன்னு சண்டை போட்டுனுக்குறேன்?
இவனுங்க வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் டைட்டா போட்டு மூடிட்டேன். இதை வந்து ஊற வச்சுக்கலாம்.
காரக்குழம்பா புளி குழம்பா?
காரக்குழம்பு காரக்குழம்பு வாசம் எப்படி வருது பாருங்க.
மிளகாத்தூள் போட்ட உடனே அதோட ஃப்ளேவர் மாறிடுச்சு, வாசனை நல்லா வருது. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம சின்ன வெங்காயமே சேர்த்துருக்கோம்.
ஆமா, ரேட் ஜாஸ்திங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சின்ன வெங்காயம் வாங்குறதில்ல.
வாங்கவே மாட்டோங்க.
ஊர்ல இருந்தா மட்டும் யூஸ் பண்றோம், அப்படி இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை ஊரில் இருக்குது, எடுத்துகிட்டு வரணும் இந்த வாட்டி போகும்போது.
இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிறோம், நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து புளி வந்து ஊற வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதக்கி ஆனதும் இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
சோறு வச்சு சோறு வைக்கிறதுக்குள்ளே குழம்பு ரெடி ஆகிடுமா?
கரெக்டாக இருக்கும். காலையில் வந்து நான் வெறும் உப்புமா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சிருந்தேன். அதே நான் சாப்பிட்டேன். பையனுக்கும் வந்து பாக்ஸுக்கு போட்டு அனுப்பிச்சிட்டேன். மதியத்துக்கு வந்து சாப்பாடு இல்லை, சரி ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சிம்பிளாக செய்யும்போது தான் சரி காரக்குழம்பு வச்சுக்கலாம்னு ஒரு ஐடியா வந்துச்சு. சரி இதுவும் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு விளாகாவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எல்லாம் உங்களுக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். கருணை காட்டுங்க எங்களுக்கும் கொஞ்சம்.
ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா இந்த மாதிரி வீடியோ போடுங்க அந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ
கீழே விட்டுறவன.
இவரை வச்சு நீ வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாப்பா.
அதனாலே சென்டரில் கொஞ்ச நாள் லீவ் போட்டுட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வீடியோ எடுத்து எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு நாங்கள் ஒரு பத்து மணிக்கு தான் விளாகே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது நைட் டைம் பத்து மணிக்கு நாங்கள் முடிக்கிறதுக்கு ஆ மிஸ் மிஸ்ன்னு அப்படின்னு இருக்கோம்.
அதனால் அப்போ கிளாரிட்டி இருக்காது.
சரி, இவ்வளோ கிளாரிட்டி இல்லாமல் வீடியோ போட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் விட்டோம் இவருக்காண்டியே. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இவன் குழந்தை கொய் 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 கொய்ன்னுமா ஏதாச்சும் ஒரு ரீசன்.
இப்போ வாழ்ந்தாலே பிரச்சனையாகுது. சரி இருக்கட்டும், நல்லது தான்.
இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லாவே வதங்கிருச்சு பாருங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலா வாசனையும் போயிருச்சு. வெங்காயத்தோடு நல்லா வந்து மசாலா சேர்ந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா புளி ஊற்றினது நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த ஜார் கழுவி தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றுனதுல பாதி தண்ணி சுண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரையும் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம்.
சோறு பற்ற வச்சு இல்லையா?
இது வேற டவுட்டு வேற, டைம் ஆயிடுச்சு. தலைக்கால புரியாம சுத்தி நிற்கிறேன் நானும் வேற. இதுக்கு வேற இன்னும் கொத்தமல்லியே அரிஞ்சு வைக்கல நான். நவரு
கொத்தமல்லி என்ன அப்படியே கையில் கிள்ளியே போட்டுக்கலாம் தானே?
ம் நவரு அது கழுவி எடுத்து வைக்கணும்ல. ம்
ஏய் என்னென்ன ஊற்றி நிற்கிறீங்க ரெண்டு பேரும்?
சோமா செஞ்சு மசாலா மீந்துச்சு, அதான் நான் வச்சுருக்கிறேன்.
இது என்ன மாற்றிட்டுக்கிறியே?
அதில் வச்சா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டேன். இது விசில் வரத்துக்கும் குழம்பு ரெடி ஆகிறதுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால வந்து மாற்றி வச்சுட்டேன்.
எந்த நிலைமையில இருக்கு குழம்பு?
திறந்து பார்த்துடலாம்.
கொச்சி நிற்குது. நீ மட்டும் நவுத்தினே இரு. எனக்கு இது ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு சொல்லு, இன்னும் ஆகலை. இன்னும் நீ சமையல் செய்ய கற்றுக்கணும்.
எல்லா பொண்டாட்டி மாதிரியும் எல்லா வீட்டுக்காரங்களும் இது சொல்ற டைலாக் இதுதான், என்னைக்குதான் நீ சமைக்க கத்துக்க போறியோ?
ஆமாம்,
அப்பா
எங்கள் அம்மா சும்மா உப்பு மிளகா போட்டுடி பிசுக்குனா கூட அமிர்தம் மாதிரி இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் வீட்டுக்காரெல்லாம் நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு மாங்க மாங்கன்னு செஞ்சு போட்டாலும் ம் என்ன செஞ்சாலும் எங்க அம்மா கை பக்கம் வருமா அப்படின்னு சொல்றவங்க யார் யாரோ அவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
சரி, என்ன நிலைமையில இருக்கு?
குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன், சாப்பிடலாமா? குழம்பு ரெடி. இப்போ கொத்தமல்லி நல்லா சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி போட்டு இறக்கலாம்.
நல்லா என்ன பிரிஞ்சு வந்துருச்சுங்களா?
குழம்பு ரெடி. அது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காரக்குழம்பு ரெடி. நான் வந்து கொத்தமல்லி தலையும் தூவி போட்டேன். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணிக்கும் அது கொச்சி வந்திருக்க குழம்புக்கும் அளவு பார்த்துக்கோங்க. இந்த திட்டம் போதும். ஒரு குயிக்காக செய்யக்கூடிய குழம்பு இது ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து சாதம், தோசை, இட்லி எல்லாமே சாப்பிட்லாம். இப்போது நம்ம காரக்குழம்பு சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு கூட தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் பொரிச்சிக்கலாம்.
காரக்குழம்பு
சின்ன வெங்காய காரக்குழம்பு. அந்த சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம சேர்த்தாட அந்த ஃப்ளேவர் வந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயனாவே டேஸ்ட் வந்து நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். இன்னும் காரக்குழம்புனா சொல்லவே வேணும்.
சீர் ஊற்று, அது என்ன இதாயிருச்சு? என்ன பண்ணிது?
சக்தி அப்பளம்.
வாவ்,
மாமா இதை வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு வாரம் ஆயிருக்குமா, அப்படியே இருந்துச்சு. நான் யூஸ் பண்ணவே இல்லை, எடுக்கவே இல்லை. சரி, இன்னைக்கு கார குழம்புக்கு காம்பினேஷன் நல்லா இருக்கும், பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன்.
இந்த அப்பளம் ரெடி பண்ணுற வீடியோ நம்ம ஒன்று போடலாமா?
ஓ, இப்படி வாங்குறதோட நம்ம ஓனா செஞ்சு சாப்பிடலாம்ல.
இங்கே பாருங்க, எண்ணெய் எங்கே இருக்கு, மேடம் எங்கே இருக்காங்க பாருங்க.
இல்ல, அந்த எண்ணெய் வெடியுது
இதுதான் ஒரிஜினல் டேடி லிட்டில் ப்ரைஸு பிரின்சஸாக ஏதோ சொல்லுவாங்களே, பார்த்து கொஞ்சம் கிட்ட தான் போயேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வெடியுது, மேலே கீழே விழுந்துச்சுன்னா பயம்தான்.
தண்ணியோடு ஊற்றிட்டு இருப்பேன். இப்போ விடியாது, போ கிட்ட வா.
ஒரு தட்டு கொடு.
தட்டு தலையிலே கொட்டு.
போதுமா?
போதும்ப்பா. எடுத்து ஆளுக்கு போடணும் இல்லையோ, என் குட்டீஸ் எல்லாம் எப்படி ஓடி வருதுன்னு மட்டும் பாருங்க. சுட சுட சோறு, சூப்பரான காரக்குழம்பு.
ஆவி பறக்க பறக்குது.
நல்லா சுட சுட சோறோட காரக்குழம்பு. சுட சுட காரக்குழம்பு சாதம் அப்பளம் தொட்டுக்கிறதுக்கு காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஈஸியான ஒரு டிஷ்ஷு தான். நான் செஞ்சது எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே போல பார்க்கலாம். பாய்.